Hi friends, welcome back to my channel Cooking Dot. Friends, இன்றைக்கி நம்ம மளிகை ஜாமான் விற்கிற பாட்டி வந்து வத்தல் எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வாங்க நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம்.
மிக்சியில் போட்டு அரைச்சி இந்த மாவில் ஊற்றி உப்பு போட்டு பிணைஞ்சு இது அதை என்ன பண்ணுறீங்க, ஒலை வச்சு களி மாதிரி கிண்டணும்.
ம் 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 ம்
கிண்டி பானையோடு தூக்கிட்டு மெத்தைக்கு போய் முறுக்கு ஒலா இருக்குல்ல, அதில் புழிஞ்சு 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 துளி துளியாக விட்டோம்னா நீட்டமாக விடலாம், குட்டையாகவும் விடலாம், எப்படி வேணாலும் விடலாம்.
ம் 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 வத்தல் ரெடி.
ரெடி.
சூப்பர்.
நான் சொல்ல தெரியுதா?
ம்
மிஷினில் அரைச்சிட்டு வா பச்சரிசியை.
ம்
பச்சை மிளகா வாங்கியாந்து வச்சுக்க, இஞ்சி வாங்கியாந்து வச்சுக்க.
ம் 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 நல்லா கிண்டி ம்
ஆ மாவு கலக்கிற கலக்கிற பாரு, அதில் ஒன்றா ஊற்று. ஊற்றி கிண்டி இந்நேரமெல்லாம் புழிஞ்சு விட்டு வெளியே வந்துடணும்.
ம் ம் சரி.
வெயில் வந்துடும். ம் வேட்டி எடுத்துகிட்டு போ.
ஆ ஆ நனைச்சி தான் போடணும்.
புழிஞ்சு போட்டு புழிஞ்சு நனைச்சு
ஆ
கூட ஆள் வேணும், துணை ஆள் வேணும் உனக்கு.
ம் ம்
அப்போ தான் செய்ய முடியும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் குக்கிங் டாட்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கும் பக்கத்தில் இருக்கிற டிங் டிங் பெல்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங். பாய்.